ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு.
குறிப்பாக அங்க நேர்ல போய் போக முடியாத சூழல்ல அவங்க குடும்பத்தை வந்து எப்படி பாக்குறீங்க இதை?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாட்டப்பட்டிருக்கு. இப்போ விசாரணை நடக்கலை. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து தனிப்பட்ட முறையில் சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லை தான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது கேளுங்க. இப்போ அந்த 41 இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில் அவங்கள சந்திச்சிடறேன். அவங்களுக்கு 20 லட்சம் பணம் கொடுத்துட்றேன். சந்திச்சு என்னை சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக அரசு
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தான். இது என்ன மாதிரி விசாரணையாக இருக்கும்?
விசாரணை நம்பிக்கை இல்லையா சார்? விசாரணை சரியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே Vijay, நான் வர்றதுனால தானே கூட்டம், என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தானே ரிசல் சாவு மரணம். அப்போ அந்த குற்றப்பதிவில் எஃப்ஐஆரில் என் பேர் ஏன் இல்லை? புஷி ஆனந்த் தான் வேனில் ஏறி சொல்கிறாரு அந்த பேருந்தில். இப்போ அவர் அந்த இடத்துல இருக்கார். அவர் இவர் யார்? ஆதவ் அர்ஜுனா இருக்கார். அந்த ஆதவ் அர்ஜுனா பேர் இந்த எஃப்ஐஆரில் இல்லையே.
காவல்துறை
குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்போ நான் சிபிஐ ஆஃபீஸரு, நான் கேட்குற குற்றம் யாரால நிகழுது?
போலீசார
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது தப்பு. யாரால நிகழுது? யார் வருகையால நிகழுது?
Vijay வர்றதுக்காக பாதுகாப்பு போடல.
அது பேசக்கூடாது. வந்தது பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவன்னு என்ன சொல்றீங்க? என்னை பத்திரமா பாதுகாத்து நீ கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யார்?
அது எல்லாருமே தேங்க்ஸ் சொல்லக்கூடியது. யாரா இருந்தாலும் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம் குற்றம் ஒரு குற்றம் தம்பி, ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்லை, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்கும்னு பாத்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. சுற்றுலா மலையெல்லாம்
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
விசாரணை திசை
நேரடி சம்மன் கொடுத்து அழைச்சாங்க.
யாரு?
கரூர் வழக்கு மதியாளன்
அதுதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் 2 பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனால் வருகை யாரோட வருகையால் அங்கே கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்லை?
இல்ல, நான் என்னன்னா முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு சொல்றாரு, 500 பேர் பாதுகாப்பு இருந்தா இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியலங்கிறாரு.
அது அப்புறம், அது நீங்கள் சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரித்து சொல்லணும்.
இல்ல, அவரு சொன்னது, டிஜிபி சொன்னது பாதுகாப்பு.
சிபிஐ விசாரித்து சொல்லணும், நீங்கள் சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குதுல்ல, விசாரித்து சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்குறாரு, எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்குறாரு, ஆன்டிசிபேட் பெயில் கேட்குறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறினவுடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில் வந்துடுறாரு. அப்போ சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
வழக்கு அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டா தனி எஃப்ஐஆர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.